அவுஸ்திரேலியாவின் தொலைதூர புறநகர் பகுதியில் கம்பீரமான வோல்ஃப் கிரீக் என்றழைக்கப்படும் ஒரு பிரம்மாண்டமான பண்டைய விண்கல் வீழ்பள்ளம் அமைந்திருக்கிறது. இந்த இடம் இயற்கையின் அதிசயமான படைப்பாக இருந்தாலும் அதை சுற்றியுள்ள மர்மமான கதைகள் மற்றும் நம்பிக்கைகள் மக்களை வியப்பில் ஆழ்த்துகின்றன. இப்பகுதியில் காம்பஸ்கள் திசை காட்ட மறுப்பதாகவும் இது ஒரு காந்த சுற்றுவட்ட மர்ம மண்டலம் எனவும் சிலர் அந்நிய கிரகவாசிகளால் தாக்கப்பட்ட பகுதி எனவும் நம்புகிறார்கள். வோல்ஃப் கிரீக் பள்ளத்தின் உண்மையான விஞ்ஞான விளக்கங்கள் என்ன? இது எப்போது உருவானது? காம்பஸ் இயங்காமல் போவது உண்மையா? அப்படியென்றால் அதற்கான நிலக்காந்த காரணங்கள் ஏதேனும் உள்ளனவா? மேலும் இந்த இடத்தை சுற்றியுள்ள ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களின் புராணக் கதைகள் என்ன சொல்கின்றன? அவர்கள் இந்த நிகழ்வை எவ்வாறு விளக்குகிறார்கள்? இந்த இடம் அந்நிய கிரகவாசிகள் நடமாட்டம் என்ற நம்பிக்கைக்கு காரணமான நிகழ்வுகள், பயணிகள் அனுபவங்கள் மற்றும் கலாச்சார நம்பிக்கைகள் என்ன? மெய்யியல், அறிவியல் மற்றும் நம்பிக்கைகளின் சந்திக்குமிடமாக காணப்படும் வோல்ஃப் கிரீக் பற்றி பன்முகத் தரவுகளைக் கொண்டு இந்த வீடியோவை விரிவா ஆராய்வோம். வோல்ஃப் கிரீக் பள்ளம் உண்மையில் ஒரு விண்கல் வீழ்பள்ளமாகும். சுமார் எண்ணூற்றி எழுபத்தைந்து மீட்டர் விட்டம் கொண்ட இந்த பள்ளம் பூமியில் இதுவரை கண்டறியப்பட்ட நன்கு பாதுகாக்கப்பட்ட பெரிய விண்கல் வீழ்பள்ளங்களில் ஒன்றாகும். விஞ்ஞான ஆய்வுகளின்படி சுமார் முன்னூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய விண்கல் சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் விட்டம் கொண்டது. மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை தாக்கியதால் இந்த பள்ளம் உருவானது. இந்த அதிவேக மோதல் பூமியின் மேற்பரப்பில் ஒரு பெரிய பள்ளத்தை ஏற்படுத்தியது. அதைச் சுற்றியுள்ள பாறைகள் நொறுங்கி சிதறின. காலப்போக்கில் அரிப்பு மற்றும் படிதல் காரணமாக பள்ளத்தின் விளிம்புகள் சற்று மழுங்கிவிட்டன. ஆனால் அதன் பிரம்மாண்டமான அமைப்பு இன்னும் தெளிவாக காணப்படுகிறது. பள்ளத்தின் தரைப்பகுதி மணல் மற்றும் உப்பு படிவுகளால் நிரம்பியுள்ளது. விஞ்ஞானிகள் இந்த பள்ளத்தின் பாறைகளை ஆய்வு செய்து விண்கல்லின் கலவை மற்றும் மோதலின் தீவிரத்தன்மை போன்ற தகவல்களை பெற்றுள்ளனர். வோல்ஃப் கிரீக் பள்ளத்தில் காம்பஸ்கள் திசை காட்டுவதில்லை என்ற கூற்று பரவலாக உள்ளது. இதற்கு சில சாத்தியமான விஞ்ஞான விளக்கங்கள் உள்ளன. மோதலின் தாக்கம். விண்கல் பூமியை தாக்கிய போது ஏற்பட்ட அதிர்ச்சியால் அப்பகுதியில் உள்ள பாறைகளின் காந்த பண்புகள் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக மாறக்கூடும். சில பாறைகள் வலுவான காந்தத்தன்மையை பெறலாம். இது காம்பஸின் ஊசியை திசை திருப்பலாம் அல்லது தவறான திசையை காட்டச் செய்யலாம். உள்ளூர் கனிமங்கள். பள்ளத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இயற்கையாகவே காந்தத்தன்மை கொண்ட கனிமங்கள் இருக்கலாம். இவை காம்பஸின் செயல்பாட்டை பாதிக்கலாம். அளவீட்டு பிழைகள். தொலைதூர பகுதியில் துல்லியமான காந்த அளவீடுகளை எடுப்பது கடினமாக இருக்கலாம். உள்ளூர் இடையூறுகள் அல்லது தவறான கருவிகள் காரணமாக தவறான வாசிப்புகள் பதிவாகி இருக்கலாம். இருப்பினும் விரிவான விஞ்ஞான ஆய்வுகள் வோல்ஃப் கிரீக் பள்ளம் ஒரு காந்த சுற்றுவட்ட மர்ம மண்டலம் என்று நிரூபிக்கவில்லை. அப்பகுதியில் காந்தப்புலத்தில் சில மாறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவை காம்பஸ்கள் முழுமையாக இயங்காமல் போவதற்கு போதுமானதாக இருக்க வாய்ப்பில்லை. பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கூறும் அனுபவங்கள் தனிப்பட்ட உணர்வுகளாகவோ அல்லது தவறான புரிதல்களாகவோ இருக்கலாம். வோல்ஃப் கிரீக் பள்ளம் ஆஸ்திரேலிய பழங்குடி மக்களுக்கு ஒரு முக்கியமான இடமாக விளங்குகிறது.
அவர்கள் இந்த பள்ளத்தை கண்டில்மன்கா என்று அழைக்கிறார்கள். மேலும் இது தொடர்பான பல புராணக் கதைகள் அவர்களிடம் உள்ளன. ஒரு பிரபலமான கதைப்படி, ஒரு பெரிய வானவில் பாம்பு பூமியிலிருந்து வெளியே வந்து வானத்தை நோக்கிச் சென்றது. அதன் பாதையில் இந்த பெரிய பள்ளத்தை உருவாக்கியது. வானவில் பாம்பு மழை, நீர் மற்றும் செழிப்புடன் தொடர்புடைய ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக உயிரினமாக பழங்குடி மக்களால் கருதப்படுகிறது. மற்றொரு கதை இரண்டு நட்சத்திரங்கள் வானிலிருந்து விழுந்து இந்த பள்ளத்தை உருவாக்கியதாக கூறுகிறது. இந்த கதைகள் பள்ளத்தின் பிரம்மாண்டமான தோற்றத்தையும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியையும் தொடர்பு படுத்துகின்றன. பழங்குடி மக்களின் புராணக் கதைகள் இந்த இடத்திற்கு ஒரு ஆன்மீக முக்கியத்துவத்தை அளிக்கின்றன. மேலும் அவர்கள் இயற்கையுடனான ஆழமான தொடர்பையும் அவர்களின் பாரம்பரிய அறிவையும் வெளிப்படுத்துகின்றன. வோல்ஃப் கிரீக் பள்ளம் அந்நிய கிரகவாசிகள் நடமாட்டம் என்ற நம்பிக்கைக்கு காரணமாக பல காரணிகள் உள்ளன. ஒரு விண்கல் பூமியை தாக்குவது ஒரு விண்வெளி நிகழ்வு என்பதால் சிலர் இந்த இடத்தை வேற்று கிரக உயிரினங்களுடன் தொடர்பு படுத்துகின்றனர். விண்கல் ஒரு வேற்று கிரக விண்கலம் அல்லது ஏதோ ஒரு வகையான விண்வெளி சாதனம் என்று நம்புவது சிலரின் கற்பனையாக இருக்கிறது. காம்பஸ் சரியாக இயங்காதது போன்ற அனுபவங்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகள் அல்லது வேற்று கிரக தொழில்நுட்பத்தின் தலையீடு காரணமாக இருக்கலாம் என்று சிலர் நம்புகின்றனர். வோல்ஃப் கிரீக் தொலைதூர பகுதியில் அமைந்திருப்பதால் மர்மமான நிகழ்வுகள் மற்றும் கதைகள் உருவாகுவதற்கு ஏதுவான சூழல் நிலவுகிறது. தொலைதூர பகுதிகளில் நடக்கும் வினோதமான சம்பவங்கள் பெரும்பாலும் வேற்று கிரகவாசிகளுடன் தொடர்பு படுத்தப்படுகின்றன. வுல்ஃப் கிரீக் என்ற பெயரில் வெளியான திகில் திரைப்படங்கள் இந்த இடத்தை ஒரு பயங்கரமான மற்றும் மர்மமான இடமாக சித்தரித்துள்ளன. இதுவும் சிலரின் நம்பிக்கைகளுக்கு வலு சேர்த்திருக்கிறது. இந்த நம்பிக்கைகளுக்கு எந்தவிதமான உறுதியான அறிவியல் ஆதாரங்களும் இல்லை. பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கூறும் அந்நிய கிரகவாசிகள் பார்த்தது அல்லது விசித்திரமான ஒலிகள் கேட்டது போன்ற அனுபவங்கள் பெரும்பாலும் தவறான புரிதல்கள், மனப்பிரமைகள் அல்லது இயற்கையான நிகழ்வுகளின் தவறான விளக்கங்களாக இருக்கிறது. வோல்ஃப் கிரீக் பள்ளம் மெய்யியல், அறிவியல் மற்றும் நம்பிக்கைகளின் ஒரு சுவாரஸ்யமான சந்திப்பு இடமாக விளங்குகிறது. அறிவியல், விஞ்ஞானம் இந்த பள்ளத்தை ஒரு விண்கல் வீழ்பள்ளமாக விளக்குகிறது. அதன் உருவாக்கம் மற்றும் பண்புகளை பற்றிய தகவல்களை வழங்குகிறது. காந்தப்புல மாறுபாடுகளுக்கான சாத்தியமான காரணங்களையும் அறிவியல் ஆராய்கிறது. நம்பிக்கை, காந்த சுற்றுவட்ட மர்ம மண்டலம் மற்றும் அந்நிய கிரகவாசிகள் நடமாட்டம் போன்ற நம்பிக்கைகள் அறிவியல் விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டவை. அவை பெரும்பாலும் பயம், கற்பனை மற்றும் அறியப்படாதவற்றின் மீதான ஆர்வத்தின் அடிப்படையில் உருவாகின்றன. பழங்குடி புராணங்கள், பழங்குடி மக்களின் கதைகள் இந்த இடத்திற்கு ஒரு ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவத்தை அளிக்கின்றன. அவை இயற்கையுடனான அவர்களின் ஆழமான தொடர்பையும் உலகத்தை பற்றிய அவர்களின் தனித்துவமான பார்வையையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த மூன்று கண்ணோட்டங்களும் வோல்ஃப் கிரீக் பள்ளத்தை பற்றிய நமது புரிதலை வளப்படுத்துகின்றன.
அறிவியல் உண்மைகளை வழங்குகிறது, நம்பிக்கைகள் மனித மனதின் மர்மமான பக்கத்தை வெளிப்படுத்துகின்றன மற்றும் பழங்குடி புராணங்கள் ஒரு பண்டைய கலாச்சாரத்தின் ஞானத்தை நமக்கு காட்டுகின்றன. வோல்ஃப் கிரீக் பள்ளம் ஒரு இயற்கையான அதிசயம். இது ஒரு பெரிய விண்கல் பூமியை தாக்கியதன் விளைவாக உருவானது. காம்பஸ் சரியாக இயங்காதது போன்ற கூற்றுகளுக்கு சில விஞ்ஞான விளக்கங்கள் இருந்தாலும் அவை காந்த சுற்றுவட்ட மர்ம மண்டலம் என்ற கருத்தை நிரூபிக்கவில்லை. பழங்குடி மக்களின் புராணக் கதைகள் இந்த இடத்திற்கு ஒரு ஆன்மீக முக்கியத்துவத்தை அளிக்கின்றன. அதே நேரத்தில் அந்நிய கிரகவாசிகள் நடமாட்டம் போன்ற நம்பிக்கைகள் பெரும்பாலும் கற்பனை மற்றும் தவறான புரிதல்களின் விளைவாகும். வோல்ஃப் கிரீக் அறிவியல், நம்பிக்கை மற்றும் பழங்குடி புராணங்களின் ஒரு தனித்துவமான கலவையாக திகழ்கிறது. இது இயற்கையின் சக்திக்கும் மனிதனின் கற்பனைக்கும் பண்டைய கலாச்சாரத்தின் ஞானத்திற்கும் ஒரு சான்றாக விளங்குகிறது. இந்த மர்மமான பள்ளத்தை ஆராய்வது நாம் வாழும் உலகின் பன்முகத்தன்மையையும் நாம் காணும் ஒவ்வொரு அதிசயத்தின் பின்னாலும் உள்ள பல்வேறு அடுக்குகளையும் புரிந்து கொள்ள உதவுகிறது.